சோழிங்கநல்லூர் அரூகேயுள்ள ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட மற்றும் பாதுகாப்பான ஹோமியோபதி சிகிச்சைகளை சென்னையில் வழங்கினார் டாக்டர் பத்ராஸ் ஹெல்த் கேர். சென்னை உலகளவில் ஹோமியோபதி கிளினிக்குகளை நடத்தி வரும் மிகப்பெரிய சங்கிலி தொடர் நிறுவனமான டாக்டர் பத்ராஸ் ஹெல்த் கேர் சென்னை மாநகரில் அதன் எட்டாவது கிளினிக்கை இன்று தொடங்கியிருக்கிறது. இக்குழுமம் தமிழ்நாட்டில் தொடங்கும் 10வது கிளினிக் என்ற பெருமையை பெறுகிறது. கிளினிக்கின் தொடக்க விழா நிகழ்வில் திருமதி சென்னை பட்டம் வென்றவரும் சர்வதேச ஃபேஷன் ஐகான் என்று அறியப்படுபவருமான நிசா ரிஜிக், டாக்டர் பத்ராஸ் குழும நிறுவனங்களின் தலைமை செயல் அலுவலர் சஞ்சய் முகர்ஜி மற்றும் இக்குழுமத்தின் முதுநிலை வழிகாட்டல் மற்றும் ஆலோசகரான டாக்டர் மது வெங்கடேஷ் ஆகியோர் பங்கேற்றனர்.
Welcome you all to open this Sholinganallur branch. We are extending branches every time. So தமிழ்நாட்டில் எங்களோட பிரான்ச்சஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. Because ஹோமியோபதிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் வே. எல்லாரும் ஹோமியோபதினா என்ன நினைப்பாங்க, it is fake அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலாக. ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பர்சனை கம்ப்ளீட்டாக கியூர் பண்ணுது. Okay, because we are dealing from root. இது வந்து அவங்களோட ரூட் காஸ்ல இருந்து நாங்க வந்து ட்ரீட் பண்றோம் ஆக்சுவலா. ஸோ இப்போ சாதாரணமா ஒரு ஹெட் ஏக் ஃபார் இயர்ஸ் நிறைய பேருக்கு ஒரு 5 years, 10 years, 15 years கூட இருக்கும். சிம்பிளா பேராசிட்டமால், க்ரோசின் அந்த மாதிரி போட்டுட்டு அவங்களோட ஹெல்த்தை வந்து இன்னும் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க without knowing their exact cause. But homeopathy treatment வரும்பொழுது ஃபர்ஸ்ட் நாங்க வந்து கன்சல்ட் பண்றதே we used to take for 40 to 45 minutes. குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கன்சல்ட் பண்ணாதான் அவங்கள பத்தி எங்களுக்கு தெரிய வரும். Then we are going to give them constitutional remedy. That is important because once அந்த constitutional remedy
I'm very happy that today Dr. Batra has launched one more clinic in Sholinganallur, and I wish Dr. Satya, the CEO, and the entire senior doctors of Dr. Batra a very bright future ahead. And I believe that in our country, especially India, that we are living in a century where our health is having a great problem. So all the credit will go to Dr. Batra and the team if they are able to treat more and more people. Thank you.